ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் ஐரோப்பா மண்ணிலே பிரான்ஸ் தேசத்திலே சன்மார்க்க நிலை பற்றி உலக சன்மார்க்க உறவுகளோடும் தமிழ் அன்பர்களோடும் பகிர பகிர விரும்புகின்றோம். அதை ஓர் கவிதை வடிவிலே கேளுங்கள் அன்பர்களே. உலக மக்கள் இறை உண்மை உணர வந்துதித்த வள்ளலார் இறையளித்த வரம். சன்மார்க்கம் ஒளித்தது, சமயங்கள் பயந்தது, சாதி மதம் அழியவே கடவுள் உண்மை ஒளிரவே, ஆண்டவர் ஒருவரே நமக்கென்று உண்மை உணரும் நாள் என்று பாரதம் தாண்டி சன்மார்க்கம் உலகை வலம் வருகின்றது ஐரோப்பா மண்ணிலே. அவ்வண்ணம் நாங்கள் வாழும் சன்மார்க்கம் உலகம் அறிய சொல்கின்றோம் வள்ளல் வழியிலே. பாலை காணா நீர் போல ஆன்மீக வாசமில்லா மண், போகம் வானை முட்டும் மனம் கடல் அலையை தாண்டும், பல நிற மத மனிதம் வாழும் பல மொழி கலாச்சாரம் நிரம்பி வழியும், அதிலே என் மார்க்கம் விழித்திருக்கும். பசி கொண்டு உணவை தேடி கால் வலிக்கும், இங்கு சைவமென்ற சொல்லே விழி பிதுங்கும். ஆன்ம பசி கொண்டு இந்த நிலை கடந்து வரும், ஆண்டவர் அருள் கொண்டு இப்போது சைவம் வளரும். பல்லாயிரம் மனிதர் கூட்டம் நிரம்பி வழியும், நாம் தனித்து இருந்து கடந்து போகும். கடவுள் பற்றி பேச இங்கு நாக்கு இல்லை, பேச இங்கு உரிமை இல்லை. பிரான்சு தேசம் முழுக்க தேவ ஆலயம், வழிபாடு இல்லாமல் சில மூடி கிடக்கும். சன்மார்க்க கருத்து சொல்ல இதயம் துடிக்கும், இந்த நாட்டின் சூழல் நம்மை கட்டி போடும். வீட்டுக்குள்ளே சன்மார்க்க சூழல் இனிக்கும், வீதியிலே மனம் குரங்காட்டம் போடும். வள்ளலார் சொன்ன சென்னை என்று ஆடம்பரம், பாரிஸில் இன்று எப்படியப்பா சன்மார்க்கம்? மதுவோடு மாமிசம் மலையாய் எங்கும், நம் தமிழினம் இங்கு அதிலே மயங்கும். வள்ளலார் வார்த்தையெல்லாம் இங்கு காண தூரம், மாயின் வலையில் எல்லாம் மூழ்கும் கோலம். காலநிலை கூட எங்களை வருத்தி மகிழும், நான்கு கால ஆடை வாங்கி காசு மறையும். எளிய வெள்ளை ஆடை உடுத்தி கொள்ள கொள்ளை ஆசை, கதிரவனின் வரவு நோக்கி காலம் காக்கும். சன்மார்க்க காய்கறிகள் கண்டம் கடக்கும், வாரம் கழித்து வீடு வரும் குளிர் பெட்டியில் செற்று உறங்கும்.
சுத்த சைவ இல்ல விழா நோக்கி விழிகள் ஏங்கும், கானல் நீராய் அது கனவில் மடியும். சைவம் உண்ணும் குடும்பம் இங்கு தனித்து வாழும், பிறர் நம்மை கண்டு கேலி பேசி சிரித்து மகிழும். உணவு பண்டம் வாங்க இங்கு படிப்பு வேணும், இல்லை என்றால் மாமிசம் எங்கும் கலக்கும். அடுக்கு மாடி குடியிருப்பில் மறைந்து வாழ்வோம், அக்கம் பக்கம் வாழ்வோர் யாரும் அறியார். குற்றாலமாய் தமிழகம் அங்கு நீருக்கு ஏது பஞ்சம், அப்படியே சன்மார்க்க வாழ்விற்கு உண்டு தஞ்சம். பாளையாய் ஐரோப்பா இங்கு நீருக்கில்லை பஞ்சம், ஆனால் ஆம் இங்கு சன்மார்க்க வாழ்வுக்கில்லை தஞ்சம். இந்த நிலையில் ஆண்டவர் அருளால் இங்கு சன்மார்க்கம். வள்ளலாரின் கருணைக்கு நன்றி. ஒளி வீசும் ஒரு நாள் ஐரோப்பா மண்ணிலே சன்மார்க்கம். இது ஆண்டவரின் முழு சம்மதம். வாழியவே வள்ளலார் வழியில். நன்றி உறவுகளே.